கூகுளின் ஆல்பபெட் நிறுவன தலைமைச் செயல் அதிகாரியான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுந்தர் பிச்சை தனது அசாத்தியமான நிர்வாக திறனால் உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இடம் பிடித்து தமிழ்நாட்டின் பெருமையை எட்டு திக்கும் கொடிகட்டி பறக்க வைத்துள்ளார். மதுரையை பூர்வீகமாக கொண்ட நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த சுந்தர் பிச்சை சென்னையில் பள்ளிப்படிப்பை முடித்தவர். பட்டப்படிப்பை கராக்பூர் ஐஐடியிலும் மேற்படிப்பை அமெரிக்காவிலும் திறம்பட நிறைவு செய்த அவர் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தில் இணைந்தார். பத்து ஆண்டுகளில் தலைமை பொறுப்பை வகிக்கும் அளவுக்கு தனது திறனை வளர்த்துக் கொண்ட சுந்தர் பிச்சை இரண்டாயிரத்து பதினைந்து முதல் கூகுள் நிறுவனத்தின் சிஇஓவாக பொறுப்பை கவனித்து வருகிறார். அதேபோல் கடந்த சில ஆண்டுகளாக கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட் நிறுவனத்தின் சிஇஓவாகவும் இருக்கிறார். சுந்தர் பிச்சை கூகுள் நிறுவனத்தின் முதலாளிகளில் ஒருவர் இல்லை. அங்கு வேலை செய்யும் தலைமை செயல் அதிகாரி மட்டுமே. ஆனாலும் அவரது சொத்து மதிப்பு பில்லியனை தாண்டியுள்ளது. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் ஒருவரின் சொத்து மதிப்பு பில்லியன் என்கிற அளவிற்கு மாறியிருப்பதை பலரும் ஆச்சரியமாக பார்க்கும் ஒன்றே. மாதச்சம்பளம் வாங்கும் கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை எப்படி ஒரு பில்லியனராக மாற முடியும் என்று நினைப்பவர்களுக்கு ஏஐ ஒன்றே காரணமாக அமைந்துள்ளது. ஏஐயின் அதீத பயன்பாட்டால் பல பேர் இன்று வேலையை இழந்து வருகிறார்கள். ஆனால் அந்த ஏஐ உருவாக்கும் பணியில் உள்ள சுந்தர் பிச்சை பில்லியனராக மாறியுள்ளார். ஆல்பபெட் இன்க் நிறுவனத்தின் மதிப்பு ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவில் வளர்ந்துள்ளது. சுந்தர் பிச்சை தலைமை பொறுப்பில் இருந்த கடந்த பத்து ஆண்டுகளில் ஆல்பபெட் நிறுவன பங்கின் விலை பல மடங்கு அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து முதலீட்டாளர்களுக்கு நூற்று இருபது சதவீத வருவாயை வழங்கியுள்ளது. அந்த வகையில் சுந்தர் பிச்சையின் சொத்து மதிப்பும் ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் டாலராக உள்ளது. இந்திய மதிப்பில் சுமார் பத்தாயிரம் கோடி என்ற அளவுக்கு அதிகரித்துள்ளது. இதன் மூலம் அவர் உலக பில்லியனர்கள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளதாக ப்ளூம்பெர்க் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிறுவனர் அல்லாத சிஇஓ பிரிவில் பத்து இலக்க சொத்து மதிப்பை கொண்டுள்ளவர்களின் பட்டியலில் ஒருவராக சுந்தர் பிச்சை இணைந்திருப்பது மிகவும் அரிதான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் மாதச்சம்பளம் வாங்கும் ஒருவர் பில்லியனராவது என்பது மிகவும் அசாதாரணமானது. சுந்தர் பிச்சைக்கு ஏராளமான சொத்துக்கள் இருந்தபோதிலும் ஆல்பபெட்டில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீத பங்குகளை மட்டுமே வைத்திருக்கிறார். தற்போது இது சுமார் நானூற்று நாற்பது மில்லியன் மதிப்புடையதாக வளர்ந்துள்ளது. ப்ளூம்பெர்கின் கூற்றுப்படி சுந்தர் பிச்சையின் நிகர மதிப்பில் பெரும் பகுதி டாலராக இருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் சுந்தர் பிச்சை அறுநூற்று ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள ஆல்பபெட் பங்குகளை விற்றுள்ளார். அவர் தனது பங்குகளை தக்க வைத்துக் கொண்டிருந்தால் அவரது பங்குகள் இப்போது இரண்டு புள்ளி ஐந்து பில்லியனுக்கும் அதிகமாக இருக்கும் என்று ப்ளூம்பெர்க் மதிப்பிட்டுள்ளது. பங்குகளை விற்ற காரணத்தால் ஒரு பில்லியன் டாலருக்கும் அதிகமான லாபத்தை சுந்தர் பிச்சை தவறவிட்டுள்ளார். இதன் இந்திய மதிப்பு சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த பங்குகளை அவர் விற்காமல் வைத்திருந்தால் கூடுதல் லாபத்தை பெற்று உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் மேலும் முன்னணியில் சுந்தர் பிச்சை இருந்திருப்பார்.